எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் என் குடும்பத்தின் அடையாளம். இந்த வீடியோவில் நான் உங்களோட ஒரு சின்ன சின்ன விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷராக இருக்கீங்க, டிஎன்பிஎஸ்சிக்கு ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட படிக்க நீங்களும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ நமக்கு மொத்தம் ஜென்ரல் ஸ்டடீஸில் மொத்தம் சிக்ஸ் யூனிட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அந்த சிக்ஸ் யூனிட்ஸில் நீங்கள் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னாக்கா unit four, unit five and unit six, ஓகேங்களா? ஸோ யூனிட் ஃபோர்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நமக்கு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் அப்படிங்கிறது கேட்குறாங்க. அதே மாதிரி யூனிட் ஃபைவ்ல நமக்கு டுவெண்ட்டி கொஷின்ஸ் அப்படிங்கிறது கேட்குறாங்க. யூனிட் சிக்ஸில் டுவெண்ட்டி கொஷின்ஸ், ஓகேங்களா? So unit four, unit five and unit six நீங்கள் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இந்த த்ரீ யூனிட்ஸ் தான். இந்த த்ரீ யூனிட்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் யூனிட் த்ரீ அப்படிங்கிறத கம்ப்ளீட் பண்ணணும். யூனிட் த்ரீன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நமக்கு டென் கொஷின்ஸ் அப்படிங்கிறது கேட்குறாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ten questions plus fifteen questions plus twenty plus twenty, ஓகேங்களா? ஸோ மொத்தமாக நமக்கு இதிலே சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின்ஸ் அப்படிங்கிறது கவர் ஆகிடும். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின்ஸ்க்கு நீங்கள் தரவாயிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த unit one and unit two இது ரெண்டுமே நீங்கள் லாஸ்ட்டாக படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நமக்கு ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஒன் மந்த் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் இந்த யூனிட் ஒன் அண்ட் யூனிட் டூவை நீங்கள் படிச்சுக்கோங்க. இது ரெண்டுமே சேர்த்து நமக்கு டென் கொஷின்ஸ் அப்படிங்கிறதுனால ஸோ நிறைய இம்பார்ட்டன்ஸ் வந்து இதில் எந்த டாபிக் கொடுக்கணும், எந்த டாபிக் நம்ம கண்டிப்பாக பார்த்துட்டு போகணும் அப்படின்றத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதில் யூனிட் ஒன் யூனிட் டூ அப்படிங்கிறத இப்போதைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இது நிறைய லென்த்தியாக இருக்கும், அதனால நீங்கள் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. மற்ற யூனிட்ஸ் எல்லாமே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சுடுங்க. இப்போ நீங்கள் இது மேக்ஸ், ஓகேங்களா? ஸோ மேக்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நமக்கு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் syllabus அப்படி இல்லை, பட் இதில் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. செகண்ட் யூனிட்டில் டென் கொஷின்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இது மெயின்ஸ் எழுதுனவங்க, டூ இயர் மெயின்ஸ் எழுதுனவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து எல்லாருக்குமே ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப டிஃபிகல்ட்டான நமக்கு டாபிக்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. பட் இந்த விழுக்கா இந்த பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் இந்த சிம்பிளிஃபிகேஷன், இதுக்குள்ளே நிறைய சப் டாபிக்ஸ் வரும். அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் அதை கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்துட்டு போகாமல் போகக்கூடாது. ஏன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் கொஷின்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த டாப்பிக்லேருந்தே கேட்குறாங்க. லாஸ்ட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும். அதனால எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் simple interest and compound interest, தனி வட்டி கூட்டு வட்டி இருக்கு இல்லையா? ஸோ செகண்ட் நீங்கள் கொடுக்க வேண்டிய ப்ரெஃபரன்ஸ் எதுக்கு அப்படின்னாக்கா simple interest and compound interest. இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எங்கே வரணும் அப்படின்னாக்கா சிம்பிளிஃபிகேஷனுக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது போகணும், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம் L C F, H C F, simple interest, compound interest, இது ரெண்டுமே.
மேக்ஸு கொஞ்சம் டஃப்பாக ஃபீல் பண்ணுறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா வீக்லி ஒன்ஸ் ஒரு டாபிக் அப்படிங்கிறத கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அதே மேக்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ்க்கு ஒரு டாபிக் அப்படின்றத எடுத்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம எக்ஸாமுக்குள்ளே ஒரு two to three times revisions அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் படிச்சிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஜென்ரல் தமிழ் சாரி பொது தமிழ் பொது தமிழ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா மொத்தம் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வரும் இல்லையா? ஸோ இதில் நீங்கள் இலக்கணமுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். Last time thirty five to forty questions தான் இலக்கணம் அப்படிங்கிறத வச்சுருந்தாங்க. நான் இந்த டைம் எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வச்சுருக்காங்க. தமிழ் பத்து பொறுத்த வரைக்கும் syllabus அப்படிங்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய படிக்கணும் நம்ம. இலக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால இலக்கணமை நீங்கள் நிறைய படிக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஈஸியாகவும் நமக்கு எக்ஸாமில் கொஷின்ஸ் வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் படிங்க. ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணாதீங்க இலக்கணமை பொறுத்த வரைக்கும். So general studies, maths plus Tamil, ஓகேங்களா? இதுக்கெல்லாம் நான் நான் எப்படி டைமை ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, நான் ஒரு எயிட் ஹவர்ஸ் படிக்கிறேன் அப்படின்னாக்கா ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படிங்கிறது தமிழுக்கு அப்படின்றத கொடுத்துடுவேன். ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த ஃபைவ் ஹவர்ஸில் த்ரீ ஹவர்ஸு ஜிஎஸ்க்கும் டூ ஹவர்ஸ்க்கும் மேக்ஸுக்கு தான் நான் கொடுப்பேன். ஏன்னா மேக்ஸ் கொஞ்சம் எனக்கு ஈஸி அப்படிங்கிறதுனால அதுக்கு மட்டும் டைம் கொஞ்சமாக தான் நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஸோ நீங்களும் ஒரு அழகான ஒரு டைம் டேபிள் போட்டுக்கோங்க. அந்த டைம் டேபிள் படி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம இந்த சிக்ஸ் மந்த்ஸில் கன்ஃபார்மாக நம்ம ஜாப் கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ நல்லபடியாக படிங்க. எந்த இடத்துலையும் நீங்கள் துவண்டு போயிடாதீங்க. நம்ம கண்டிப்பாக வேலை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புங்க. நம்ம கண்டிப்பாக போஸ்டிங் வாங்குவோம். ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களோட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுவேன். ஸோ நான் என்னென்ன யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணுறேன், நான் என்ன டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா மறக்காம என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்களும் என்னோட படிக்க ஆரம்பிச்சிடுங்க. எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நான் எப்படி ஷார்ட்கட் யூஸ் பண்ணி படிக்கிறேன் அப்படின்றதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து டச்லேயே இருங்க. So all the best, thank you.